Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்திலே வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கிறது எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு தர விரும்புகிறேன். சகரியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். The book of Zechariah chapter six verse one. நான் திரும்பவும் என் கண்களை ஏறெடுத்து இதோ இரண்டு பர்வதங்களின் நடுவாக புறப்பட்டு வருகிற நாலு ரதங்களை கண்டேன். அந்த பர்வதங்கள் வெண்கல பர்வதங்களாய் இருந்தன. அப்படி என்று முதலாம் பர்வதத்திலே ரதத்திலே சிவப்பு குதிரை, இரண்டாவதுல கருப்பு குதிரை, மூன்றாவதுல வெள்ளை குதிரை, நான்காவதுல புள்ளியும் புள்ளியுமான சிவப்பு குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சகரியா காண்கிற தரிசனத்தை நான் உங்களுக்கு வாசிச்சு காண்பித்தேன். உங்கள் கண்கள் எதை பார்க்கிறது? தரிசனத்தை பார்க்கிறதா? உங்கள் கண்கள் ஆசீர்வாதமானவைகளை பார்க்கிறதா? உங்கள் கண்கள் தப்பு தப்பா பார்க்குதா? நிறைய கண்ணு தப்பு தப்பா பாக்குது, நிறைய கண்ணு பொறாமையா பாக்குது, நிறைய கண் எரிச்சலா பாக்குது, நிறைய கண் கசப்பா பாக்குது, நிறைய கண் முரட்டாட்டமா பாக்குது, நிறைய கண் பிடிவாதமா பாக்குது, நிறைய கண் இச்சையோடு பாக்குது, நிறைய கண் அசுத்தத்தோடு பாக்குது, நிறைய கண் ஒரு அகோரமாய் பாக்குது. ஆனா நம்ம கண் எப்படி இருக்கு? புறா கண்கள் போல் இருக்கா? கழுகின் கண்கள் போல் இருக்கா? பரிசுத்த கண்கள் இருக்கிறதா? அன்பின் கண்கள் இருக்கிறதா? அரவணைக்கிற கண்களா இருக்கிறதா? இல்ல மத்தவங்களை காயப்படுத்துகிற கண்களா இருக்கிறதா? கண்கள் தரிசனங்களை காண வேண்டும் என்று சொன்னால் இருதயம் சுத்தமா இருக்க வேண்டும். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நம்முடைய இருதயம் சுத்தமா இருந்துச்சுன்னா நம்ம கண்ணு தரிசனம் பார்க்கும், நம்ம கண் தரிசனம் பார்க்கும். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான், தேவனை தரிசிப்பார்கள். நீங்க தரிசிக்கிற ஒரு பாத்திரமா வைக்க விரும்புகிறார். இன்னைக்கு உங்க கண்ணு ஆசீர்வாதத்தை பார்க்கணும். உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னார்ல, அப்ப கண் எதை பார்க்கணும்? அதிசயத்தை பார்க்கணும். வேதத்தின் அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சங்கீதக்காரர் சொல்றார்ல, அப்ப உங்க கண் எதை பார்க்கணும்? வேதத்தின் அதிசயங்களை காணணும். இன்னைக்கு உங்க கண்கள் ஒரு அற்புதத்தை பார்க்கணும். என் கண்களுக்கு காத்திருக்கிற அதிசயத்தை என் கண்கள் பார்ப்பதாக சொல்லுங்க பார்க்கலாம். என் கண்களுக்கு காத்திருக்கிற அதிசயத்தை, அற்புதத்தை, ஆசீர்வாதத்தை, மகத்துவத்தை, நல்ல செய்தி என் கண்கள் காண்பதாக, என் கண்கள் காண்பதாக, என் கண்கள் காண்பதாக. இந்த வார்த்தைகள் கர்த்தர் அலங்கரிக்கிறார். இன்னைக்கு மார்னிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இன்னைக்கு நைட்டு முடிக்க போறீங்க. உங்க கண்ணுக்கு முன்னே கர்த்தர் செய்கிறது உங்கள் கண் பார்க்கட்டும். உங்க சத்துருக்களுக்கு நேரிடுகிறது கண்கள் காணட்டும் என்று சொல்கிறார். துன்மார்க்கருக்கு நேரிடுகிறது காதுகள் கேட்கட்டும். சரி, ஓகே, நம்ம சத்துருக்களை ஆசீர்வதிப்போம். ஏன்னா நம்ம அவங்களை ஆசீர்வதிக்கிறதுலே பிறந்தவங்க, ரைட். ஆனா நம் கண் அதிசயத்தை பார்க்கட்டும், நம் கண் அற்புதத்தை பார்க்கட்டும், நம் கம் கண் மகத்துவத்தை பார்க்கட்டும். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இந்த வார்த்தையில அலங்கரிக்கிறார். Take this prophetic word. இதனால் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை வானத்தின் பலகணி திறந்த இடம் கொள்ளாமல் போகும்படி ஆசீர்வதிக்கிறார். வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக நான் கட்டளை கொடுக்கிறேன். I command it, I command it in Jesus' name. Heal in Jesus' name. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.